நமஸ்காரம். இன்னியோட proverb, when your mind is weak, situation is a problem. When your mind is balanced, situation is challenge. But when your mind is strong, situation becomes an opportunity. பியூட்டிஃபுல்ங்க. ரொம்ப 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 அருமையான டாபிக். ஒன்றே ஒன்று, இந்த மைண்டை ஸ்டடி பண்ணுறதுங்கிறது நிஜமாவே it's a big vast ஓஷனுங்க. ரொம்ப அருமையான சப்ஜெக்ட். அதை பற்றி நம்ம நல்லா புரிஞ்சுட்டோம் அப்படின்னா எல்லாமே ஈஸிங்க, எல்லாமே ஈஸி. சரி, இப்போ நான் ரொம்ப குழப்பாம எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு ஈஸியாக நான் சொல்ல பார்க்குறேன். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிடுவோம் நினைக்கிறேன். மைண்ட் அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டேன்னா, ஒரு இடத்துல ஒரு சுச்சுவேஷனில் நானே தான் ஒரு சுச்சுவேஷனில் வீக்காக இருக்கேன், ஒரே சுச்சுவேஷனில் வந்து பேலன்ஸ்டாக இருக்கேன், ஒரு சுச்சுவேஷனில் ஸ்ட்ராங்காக இருக்கேன். நல்லா புரிஞ்சுக்கணும். இது இப்போ இந்த மூணு ஸ்டேஜுமே ஒரு ஆளை தான் குறிக்கிறது. நான் எந்த நேரத்தில் மைண்டு வீக்காக இருக்குது, அப்போ அந்த வீக்காக இருக்கிற நேரத்தில் அந்த சுச்சுவேஷனில் நான் என்ன கண்ணோக்கத்தில் பார்த்தாலும் அது ப்ராப்ளமாக தான் தெரியும். நான் பேலன்ஸ்டாக இருக்கும்போது என்ன கண்ணோட்டத்தில் பார்த்தாலும் அது சவாலாக தெரியும், சேலஞ்ச். அப்புறம் என்னோட மைண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னா எனக்கு எல்லாமே வாய்ப்புகளாக அமையும் அப்படிங்கிறா. அப்போது நீங்கள் எப்படி நீங்கள் எந்த நேரத்தில் எப்படி இருக்குது மைண்டு அப்படிங்கிறது நீங்கள் எப்படி புரிஞ்சுப்பேன், எதை வச்சு நீங்கள் புரிஞ்சுப்பேன்? ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ஒரு கதையில் மைண்ட் அப்படிங்கிறது நம்ம எப்படி ரீட் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவா, மைண்டை உன் மனசை புரிஞ்சுக்கவே முடியல, ஒரு பொண்ணோட மனசை புரிஞ்சுக்கவே முடியல அப்படின்பா. ஸோ இதெல்லாம் வந்து நிஜம் உண்மைங்க. ஏன்னா ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு சக்கராஸில் போகும்போது போகும்போது தன்னால மாறுறா. அது மாற்றம் வரும், கண்டிப்பாக மாறுங்க. இதெல்லாம் இது ஒரு பெரிய ஸ்டடிங்க. இதில் நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாட்டா போங்க. ஸோ எப்படி ஒரு சக்கராஸ் வந்து மேல் நோக்கி போகும்போது நம்ம எண்ணங்கள்லாம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அதே நான் அந்த சக்கராஸ் கீழே இறங்கும் போது பார்த்தேன்னா நானே தப்பு தப்பாக, அதாவது அந்த நல்லதனமாக சொன்னது எல்லாமே மாற்றுதலாக வரும். ஸோ இது நடக்கிறது சகஜங்க. ஆனால் நம்ம வந்து அதை தெரிஞ்சுண்டு, ஓ இப்படி இருக்கு நம்ம சுச்சுவேஷன் இப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டு நம்ம அதை சரி பண்ணிக்கணும். அது சரி பண்ணுறதுக்கு தான் இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் கற்றுக்கோங்கோ அப்படின்னு. ஏன்னா அந்த உணர்தல் வேணும்.
5 நிமிஷம் முன்னாடி எனக்கு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்குது அப்படிம்போம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம், ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா எனக்கு வேண்டாம்பா ஐஸ்கிரீம் எனக்கு வேணாம். ஏன்னா அந்த 10 நிமிஷம்தான் அந்த டியூரேஷன் வந்து ஒன்லி ஃபார் 10 minutes. அதுக்கப்புறம் அது மறந்து போயிடும். ஸோ இப்படி ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்குங்க. நம்ம மனசு எப்போதுமே ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். இந்த ஃப்ளக்சுவேட் ஆகிற மனசை வந்து நம்ம புரிஞ்சுட்டு அதை அழகாக எனக்கேற்ற மாதிரி நான் இழுத்துக்கணுங்க. அப்போது அதுக்கு இந்த பிளாட்ஃபார்ம் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதுக்கு ஒரு குட்டி எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இப்போது என்னையே நான் வந்து என்ன தான் நான் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிறேன், புக்ஸு கிக்ஸ் எல்லாம் வேண்டாம். இப்போது ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறா, when your mind is weak, situation is a problem. அப்போது வீக் அப்படின்னா சில 99.9% கரெக்டாக வேர்டு சொல்லணும் அப்படின்னா எனக்கு பிடிக்காத சுச்சுவேஷன், எனக்கு தவிர்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் நான் போய் மாட்டின்ட்டேன் அப்படின்னா வேலை செய்யாது, மனசு வேலை செய்யாது. ஏன்னா இந்த மனசு எப்படின்னு கேட்டேன்னா நம்ம நினைக்கிறத படமாக it will have an image. எல்லாமே பிக்சரைசேஷன் தான். இந்த மனசு அப்படிங்கிறது how can you read a mind அப்படின்னா எல்லாமே பிக்சர். இப்போ நம்ம ஒரு வீடு பார்க்குறோம், நம்ம அட்ராக்ட் பண்ணுறோம், ஓ இந்த மாதிரி நம்ம வீடு வாங்கணும் அப்படின்னு. ஸோ அந்த வாங்கணுங்கும் போது அந்த வீடு வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த மனசுக்குள்ளே போயிடுறது. அப்போது அதுக்கு ஈக்குவலாக ஏதாவது ஒரு வீடுகளை நம்ம வந்து பார்க்கும்போது என்ன ஆகுது, ஐயோ இது நல்லா இருக்கே அப்படின்னு. ஸோ நம்மளோட எண்ணங்கள் நம்ம போடக்கூடிய பிக்சரைசேஷன் தான் அதை உள்ளே வாங்கிக்கிறது. எல்லாமே எல்லாமே இன்னார் நல்லவா அப்படின்னு நம்ம சொல்லும்போது என்ன ஆகும், ஓ இன்னார் நல்லவா இன்னார் நல்லவான்னு அது உள்ளுக்குள்ள பிக்சரைசேஷன். ஸோ அப்போ அவளை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு வந்து அவளை மாதிரி யார் யார் பார்த்தாலும் ஓ இவா நல்லவா அப்படின்னு நமக்கு தோன்றது. நம்ம உடனே அவகிட்ட நம்ம ஒரு ஈர்ப்பு வருது, நம்ம பேசுகிறோம். பட் அது உண்மையா இல்லையா போலியா அப்படிங்கிறத இந்த பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுதான். சரி, இப்போ நான் என்ன சொன்னேன், வீக் சுச்சுவேஷன் அப்படின்னு சொன்னேன். இப்போ எப்படி இந்த வீக் சுச்சுவேஷன் எனக்கு பிடிக்காத நேரங்களில் ஒரு சந்தர்ப்பத்தில் நான் போய் தள்ளப்பட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு அங்கே பார்க்குறது எல்லாமே எனக்கு தப்பு தப்பாக தான் தோணும், எல்லாமே எனக்கு வந்து எதிராக தான் தோணும். அதே இப்போது எனக்கு ஓரளவு எனக்கு ஈடுபாடு இருக்குது, எனக்கு விஷயம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேலன்ஸ்டாக இருந்ததுன்னா அப்போது அது என்ன ஆகும், சரி பண்ணி தான் பார்ப்போமே, அவள் ஏதோ சொல்கிறா அது பண்ணி தான் பார்ப்போமே, இது கற்று தான் பார்ப்போமே அப்படின்னு ஒரு சேலஞ்சு சவாலாக வரும். நிஜமாவே இந்த ப்ராவர்ப் எழுதினவர் வந்து ரொம்ப அனுபவப்பட்டு எழுதியிருக்கார். அதாவது இந்த மனசை வந்து நல்லா ஸ்டடி பண்ணி எழுதியிருக்கார். ஆனால் இது ரொம்ப போனோம்னா இந்த வீடியோலாம் காணாதுங்க, ரொம்ப அருமையான சப்ஜெக்ட். அதை இந்த மனசுங்கிறது என்னது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம எப்படி நம்மளை மாற்றிக்கணும், அதுக்கெல்லாம் பியூட்டிஃபுல் முத்ராஸ் இருக்குங்க, மெடிடேஷன்லாம் இருக்குங்க.
நம்மளை வந்து தள்ளாது. நம்மளை வந்து இப்போ யாரு அதான் மாயையெல்லாம் நம்மக்கிட்ட வந்து யாரும் ஏமாற்ற முடியாது. ஒன்ஸ் you start you இந்த இதெல்லாம் நீங்கள் பிளாட்ஃபார்ம்ல நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா உங்களை ஒத்தரால ஒன்றும் பண்ண முடியாதுங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. அவள் உங்களை ஏமாத்தணும்னு நினச்சான்னா செல்லுபடியாகாது. உங்ககிட்ட வந்து உங்களை மீறிண்டு அவள் ஏதாவது வேலை பண்ணணும்னா நடக்காது. இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் வந்து நடக்குங்க. மூணாவது என்ன சொல்றா, மைண்டு ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னா எல்லாமே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு. அப்போ இந்த மைண்டு ஸ்ட்ராங்காக இருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? Main thing you have got a confidence. அந்த கான்ஃபிடென்ஸ் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எந்த மாதிரி ஆனாலும் அது வந்து உங்களுக்கு வந்து வாய்ப்பு தான். ஒரு பேசாத பாஷை தெரியாத இடத்துல போய் நீங்கள் மாட்டிட்டேன்னா கூட உங்ககிட்ட நம்ம சமாளிக்கலாம்ப்பா அந்த தைரியம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியோ நீங்கள் வந்து கையை ஆக்ஷனை காமிச்சு இங்கிலீஷை பேசி ஏதோ ஒரு லாங்குவேஜை பேசி நீங்கள் அந்த சாமானை வாங்கிட்டு வந்துடுவீங்க. ஆமாவா இல்லையா? ஸோ அந்த ஸ்ட்ராங் எப்படி ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும்? இப்போ கான்ஃபிடென்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நம்ம மேலே நம்ம பிலீஃப் இருக்கணும். ஸோ இந்த பிளாட்ஃபார்ம் வந்து டெஃபினட்டாக இந்த தேர்ட் குவாலிட்டி இருக்கு பாருங்க, when your mind is weak அப்போது சுச்சுவேஷன் is a problem அப்படின்னு சொல்கிறா இல்லையா? ஸோ அந்த வீக்குங்கிறதே வராது. அந்த வீக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுன்னு நம்ம என்ன பண்ணுவோம், you have to just walk out. அது நீங்கள் எதுக்கு ப்ராப்ளம் நினைக்கிறீங்க, அது நமக்கு வேண்டாம். அப்போ அது வீக்கு அப்படின்னு தெரிஞ்சுன்னா வச்சுக்கோங்களேன், அப்போ எனக்கு சம்மந்திச்சது இல்லை, அப்போ என்ன பண்ணணும், you have to just walk out. அது இந்த பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். ப்ராப்ளம் நீங்கள் நினச்சாதானே அது சொல்யூஷன் தேடணும், அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்கியூமெண்ட்டுக்கு போகணும். When you walk out உங்களுக்கு ஒன்றும் அவசியமே இல்லையே. ஸோ அதுக்கு தாங்க இந்த பிளாட்ஃபார்ம்லாம் உங்களை வந்து நல்லா உஷார்படுத்தும், பயங்கரமாக உஷார்படுத்தும். உங்களை வந்து அது வீக்குங்கிற அந்த வார்த்தைக்கு உங்களுக்கு இடமே இல்லை. அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, இன்னார் உங்களுக்கு ஒத்து போகாதவா அப்படின்னு தெரிஞ்சதுன்னா டெஃபினட்டாக அழகாக நீங்கள் வெளியில் வந்துடலாம். ஈஸியாக ஒரு புன்னகையோ இல்லைன்னா ஜஸ்ட் அப்படியா ஆமாம் ஓகே ஓகே அப்படி எத்தையோ ஒன்று சொல்லி நம்ம வந்துடலாம். அந்த அளவுக்கு நமக்கு மெச்சூரிட்டி வந்துடும். ஓகேவா? இதுக்கு தான் அந்த வீக்கரே வராது. ஒன்று பேலன்ஸ்டாக இருக்கும், உள்ள விட்டால் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுதாங்க. அதுக்கு தான் இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் கற்றுக்கோங்க. கற்றுண்டா ஒன்று ஒன்றுத்தையும் நீங்கள் ஜெயிக்கலாங்க, ஒன்று ஒன்றுத்தையும் நீங்கள் ஜெயிக்கலாம். எப்படி நீங்கள் வந்து அந்த பேலன்ஸ்டாக இருக்கும்போது சவால் அப்படிங்கிற பண்ணி தான் பார்ப்போமே, ட்ரை தான் பண்ணுவோமே, இது கற்று தான் பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் வரும் உங்களுக்கு. ஸோ எப்போதுமே இந்த ரெண்டு கேட்டகரி தான் நம்ம எப்போதுமே இருக்கணும். 99.9% ஸ்ட்ராங்காகவே இருக்கணும். ஸ்ட்ராங்காகவே இருக்கிறது தான் ஸ்மார்ட்னஸ். அந்த ஸ்ட்ராங்காக சில நேரங்கள்லனா பேலன்ஸ்டாக இருக்கணும்.
வீக்காகவே இருக்கக்கூடாதுங்க. வீக் அப்படிங்கிற வந்துட்டாலே that is not for you அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம you have to just walk out. அப்போது அன்பிளசன்னஸ் வராது, ஆர்கியூமெண்ட் வராது, ப்ராப்ளம் நினைக்க முடியாது. ப்ராப்ளம் நினைச்சான்னா சொல்யூஷன் தேடணும், தேவையில்லை. என்ன, that is not for me. So இந்த அளவுக்கு அந்த ஒரு இக்னோரன்ஸ், அந்த இக்னோரன்ஸ் கூட இல்லை, sorry, ignore. You have to just ignore. அந்த வீக், அந்த மைண்ட் வீக்காக இருக்குங்கும் போது you have to just ignore the situation. அந்த இக்னோர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த பிளாட்ஃபார்ம் நீங்கள் கற்றுண்டேள் அப்படின்னா you will be just aware. அப்படியே ரஸ்கத்துங்கிற மாதிரி ஈஸியாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. இது நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் ஒத்துப்பேன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவ லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.